அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நாங்கள் எங்கே கிளம்பிட்டோன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சர்ச் இதுதான். புதுசாக கட்டினுக்கிற நம்மளுடைய சர்ச்சு சி எஸ் ஐ வெஸ்லி ஆலயம் தையூர். அந்த சர்ச்சு வாசலில் நாங்கள் ஏன் உட்காந்துருக்குறோன்னா, சர்ச்சில் இன்றைக்கி ஃபேமிலி டூர், இன்ப சுற்றுலா, குடும்பமாக வந்து எல்லோரும் வரணும் அப்படின்னு இருந்தாங்க. அதனால் இதுதான் நம்மளுக்கு கொடுத்த பஸ்ஸு, தையூருக்கு கொடுத்த பஸ்ஸு. மூணு பஸ்ஸு மொத்தம், நாலு சர்ச்சு, ஒரு ச ஒரு பஸ்ஸு வந்து ரெண்டு சர்ச்சு ஷேர் பண்ணிக்கினாங்க, ஸ்ட்ரென்த்து கம்மின்றதுனால. காயாருக்கு ஒரு தனி பஸ்ஸு, தையூருக்கு ஒரு தனி பஸ்ஸு கொடுத்துருந்தாங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் சர்ச்சோடு சேர்ந்து போகிறோம். சர்ச்சு இப்போ நம்ம ஃபேமிலினா ஒரு ஃபேமிலி ரெண்டு ஃபேமிலி சேர்ந்து போவோம். சர்ச்சில் ஒரு நாற்பது குடும்பம் இருக்கிறாங்க. அதில் நிறைய பேர் வரல, எதுனா கமிட்மெண்ட் இருக்கும். கொஞ்சம் பேர் வந்திருந்தாங்க. வந்தவங்க வரைக்கும் சந்தோஷமாக, ஹாப்பியாக, மன நிறைவாக, ஜாலியாக. இந்த நாள் கவர்மெண்ட் லீவ் இல்லை, அதனால் நம்ம சர்ச்சில் எல்லோரும் டூருக்கு போகலான்ட்டு கிளம்பிட்டோம். நைட்லாம் வந்து அதுக்கான தேவைகள், குழந்தைங்கள கூட்டின்னு போகிறதுனால அவங்களுக்கு தேவையான விஷயம் வாங்குறது, அதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி போயிட்டு நாங்கள் வந்து பஸ்ஸில் உட்காந்துட்டோம். இவர் தான் எங்கள் மிஷினரி ஐயா, ஐசையா அவர்கள். அவங்க வந்து ப்ரேயர் பண்ணி இந்த நாளை ஸ்டார்ட் பண்ணாங்க. ப்ரேயர் பண்ணி தொடங்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் எல்லோரும் கம்ஃபர்டபுளாக உட்காந்துக்கின்னு முதல்ல வந்து கிறிஸ்டின் பாட்டு பாடணும். பாட்டு பாடி அப்படியே வந்து ஃபுல்லாக செம்ம வைப்பாக இருந்தது, நல்லா ஜாலியாக இருந்தது. எல்லாம் இப்போ ப்ரேயர் பண்ணின்னு இருக்கிறாங்க. பேண்டெலாம் நாங்கள் இங்கேருந்து எடுத்துன்னு போயிட்டோம், சர்ச்சிலேருந்து பேண்டு, மைக்கு, அதுக்கப்புறம் டேம்ப்ரின்லாம் எடுத்துன்னு போயிட்டோம். எடுத்துன்னு போயிட்டு அங்கேயே வந்து ஐயா ஸ்டார்ட் பண்ணார். முதல்ல அவர் ரொம்ப அழகாக பாடுவார். அவர் தான் ஃபஸ்ட்டு பாட்டு ஸ்டார்ட் பண்ணி பாடினார். அவர் கூட நாங்கள் எல்லாமே சேர்ந்து பாடினோம். அப்புறம் அப்படியே வந்து அவர் டேக் ஓவர் பண்ணிட்டாங்க. யூத்து பசங்க எல்லாரும் பின்னாடி உட்காந்துக்கின்னு நாங்கள் எல்லோரும் பாடின்னு வந்தோம். ரொம்ப ஜாலியாக இருந்தது, சந்தோஷமாக இருந்தது. சண்டே ஆனால் சர்ச்சுக்கு போவோம் ஒரு மணி நேரம். அதுவும் சர்ச்சில் வந்து ஆராதனை நேரமாக இருக்கும்ல அது. ஆனால் இப்போது ஃபேமிலியாக எல்லோரும் ஒரே வாகனத்தில் உட்காந்துன்னு போகும்போது அவ்வளோ ஜாலியாக இருந்தது. அதுக்கப்புறம் வ வண்டி எடுத்து ஒரு இடத்துல நிறுத்துனாங்க. அதுவும் ஒரு சிஎஸ்ஐ சர்ச் தான். அங்கே வந்து எல்லோரும் டிஃபன் சாப்பிட்டோம். இவங்க காலையிலேயே அதுக்கான அரேஞ்ச்மெண்ட் எல்லாமே செஞ்சு பொங்கல், சாம்பார், வடை அது எல்லாருக்குமே கொடுத்தாங்க. சாப்பிட்டு அப்படியே ஜாலியாக கிளம்புனோம். இவர் தம்பி, என்னுடைய தம்பி அவர். அதுக்கப்புறம் தங்கச்சி, இவங்க பேர் ஜெனிஃபர், ரொம்ப ஜாலியானவங்க அவங்க. அதுக்கப்புறம் நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். இதான் எங்கள் சர்ச்சையோட ரொம்ப முக்கியமானவங்க ராஜி அண்ணா இவங்க. அப்புறம் அங்கே எல்லாருமே இருந்தாங்க. அவங்க எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு எங்களை வந்து ரொம்ப சேஃபாக அங்கேருந்து மறுபடியும் மரக்காணம் சிஎஸ்ஐ சர்ச்சுக்கு அங்கே கூட்டின்னு போனாங்க. ஒவ்வொருத்தராக வராங்க. ஒரு தினகரண்ணா தினகரண்ணா தான் என்னை பயங்கரமாக கலாய்ச்சின்னு இருந்தார். என்னக்கா ரீல்ஸ் எடுக்கிறீங்களா அப்படிலாம் சொல்லியிருந்தார். அவங்க ஃபேமிலி அவங்க அவங்க பின்னாடி இவங்க எங்கள் அத்தை ராபர்ட் எல்லாரும் வந்தாங்க, குழந்தைங்க எல்லாரும். அதுக்கப்புறம் சர்ச்சு உள்ளே போனதும் ரொம்ப ப்ளசண்ட்டாக இருந்தது. சர்ச்சே ரொம்ப அமைதியாக இருந்தது. பார்க்குறதுக்கு நீட் அண்ட் குட்டாக இருந்தது. அப்படியே போயிட்டு எல்லாரும் அங்கே கொஞ்ச நேரம் உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணோம். அன்றைக்கி வந்து முதியோர்னா முதியோர் பெரியவங்க மூத்த நம்ம பாஸ்டேட்டில் முதியவங்கெல்லாம் நிறைய பேர் வந்திருந்தாங்க. எல்லாருமே வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணி வெளில போகிறோம், டூருக்கு போகிறோம் அப்படின்ற மாதிரி வந்திருந்தாங்க. அவங்க எல்லாரையும் உட்கார வச்சு கேம்லாம் கண்டக்ட் பண்ணாங்க. சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் எல்லாரும் வந்து சர்ச்சு உள்ளே உட்காந்து கொஞ்ச நேரம் ஒர்ஷிப் பண்ணாங்க. எங்கள் வீட்டுக்காரும் செக்ரட்டரி அவர், அவங்க ஒர்ஷிப் பண்ணாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் ரொம்ப ப்ரேயர் பண்ணோம். அதுக்கப்புறம் ஒரு ஆயர் வந்திருந்தாங்க. அவங்க ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் மெசேஜ் கொடுத்தாங்க. மெசேஜ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஈவெண்ட்டாக ஸ்டார்ட் பண்ணாங்க. குழந்தைங்களெல்லாம் வச்சு ஒரு game, women's fellowship, men's fellowship, youth fellowship, அதுக்கப்புறம் வயசானவங்க முதியவர்களெல்லாம் வச்சு பண்ணாங்க. எல்லாரும் ரொம்ப என்ஜாய் பண்ணி எல்லா ப்ரோக்ராம்லேயும் வந்து கலந்துக்கினாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அங்கே ப்ரேயர் பண்ணது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இவ்வளோ தூரம் தாண்டி போனாலும் சர்ச்சில் எல்லாரும் பாஸ்டேட்டாக நாங்கள் ஒரே ஃபேமிலியாக ஒரே குடும்பமாக, தையூர் வெஸ்லி குடும்பம், காயார் மத்தேயு ஆலயம், சகல பரிசுத்தவான்கள் ஆலயம், விசுவாச ஜப வீடு, நாலு சர்ச்சுமே ஒன்றா சேர்ந்து ஒரே இடத்துல உட்காந்து பாட்டு பாடி ஆண்டவரை மகிமைப்படுத்தும் போது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது. அதுக்கப்புறம் எல்லாருமே வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. பெரிய பெரிய நாங்கள் லாங் ட்ராவல் பண்ணி ஒரு நல்ல ஊட்டி கொடைக்கானல் போயிருந்தால் கூட இவ்வளோ சந்தோஷம் இருந்திருக்காது. இதுதான் எங்களுடைய ஆயர். அவங்க வந்து இதை இந்த ஆர்கனைஸ் பண்ணது எல்லாமே அவங்க தான். அவங்க வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. இங்கே தான் அவங்களாம் ஆயராக இருக்காங்க. ரெண்டு சர்ச்சை பார்த்துருக்கிறதுனால அங்கே போயிட்டு எல்லாருக்குமே அவர் நல்லா அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தாங்க. மதியம் அவங்களே அங்கே சமையல் பண்ணி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து எல்லாமே அங்கே குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப சேஃபாக இருந்தது அந்த சர்ச்சுமே. அந்த காம்பவுண்டு உள்ளே எல்லாருமே இருந்தோம். பக்கத்துலலாம் வேறு எங்கேயுமே போகல. ஒர்ஷிப் பண்ணி பாட்டு பாடினாங்க. அது சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் இங்கேருந்து நாங்கள் அங்கே போனோம்ல, அந்த சர்ச்சில் உள்ளவங்களும் எங்களை ரொம்ப நல்லா கவனிச்சிக்கினாங்க. எங்களுக்காக அன்பாக வந்து ஐக்கிய விருந்துலாம் செஞ்சு வச்சுருந்தாங்க. நல்லா இருந்தது. நாங்கள் நாங்கள் யாருன்னே அவங்களுக்கு தெரியாது. வரப்போகிறோம் அப்படின்னு சொன்னது அவங்க வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் எல்லோரும் சேர்ந்து இன்னொரு பாட்டு பாடினோம். இந்த ஆயர் வந்து அவருடைய சாட்சியை சொன்னார். எங்கள் ஐயருடைய தம்பி அவர். அவர் வந்து அவருடைய சாட்சியை சொன்னார். அவர் பிறக்கும் போது வெறும் எழுநூறு கிராம் தான் இருந்தாராம். அப்போ வந்து அவங்க அப்பா சொன்னாங்களாம் சாமிக்கிட்ட, எனக்கு இந்த குழந்தைய காப்பாற்றுறதுக்கு வசதியும் கிடையாது, எதுவுமே இல்லை. அப்படி நீங்கள் உயிராக நீங்கள் வந்து இந்த குழந்தைய காப்பாற்றி கொடுத்துட்டிங்கன்னா உங்கள் ஊழியத்துக்கே நான் ஒப்பு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொன்னார். அப்போல்லாம் சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டமாக, ஆனால் இப்போ நான் ஒரு தென்னிந்திய திருச்சபையிலேயே ஒரு ஆயராக இருக்கிறேன் அப்படின்ட்டு அவர் ரொம்ப நல்லா சாட்சி சொன்னார். கடவுள் அவரே எவ்வளோ ஒரு அற்புதமான சாட்சியாக நிறுத்தி வச்சிருக்கிறாருன்னு ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி அவருக்கு பிறந்த நாள். அதனால் சர்ச்சில் உள்ள மூத்த விசுவாசிகள் எல்லாரையும் கூப்பிட்டு அவங்க அம்மா அப்பா கூட இல்லைனாலும் இங்கே அவருக்கு நிறைய அம்மா அப்பா தாத்தா பாட்டி இருந்த மாதிரி அவரு ரொம்ப என்ஜாய் பண்ணார். எல்லாம் பர்த்டே சாங்லாம் பாடி சூப்பராக அவருக்கு வந்து ஒரு பிறந்த நாள் வாழ்த்தை குருசேகரமாக நாங்கள் தெரிவித்தோம். இது எதிர்பார்க்கவே இல்லை. பிறந்த நாளுன்றது வந்து ஒரு ஒரு வருஷமும் சாமி நம்மளுக்கு ஈவாக கொடுக்கறது ஒரு வருஷம், அதுக்கு கண்டிப்பாக நன்றி சொல்லணும். ஒவ்வொரு வருஷம் நம்ம ஃபேமிலி கூட பண்ணுவோம். அவரே எதிர்பார்த்துருக்க மாட்டார் இவ்வளோ.